நிறம், மணம், சுவை நிறைஞ்ச இட்லி பொடியை தான் இன்றைக்கி திரிக்க போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு உளுந்து எடுத்திருக்கோம், அரை கப்பு கடலப்பருப்பு, ஒரு கப்பு கருவேப்பிலை பெருங்காயம், ஒரு ஸ்பூன் மிளகு, மர வரமல்லி ரெண்டு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் சீரகம், எள்ளு கா கப்பு, காரத்துக்கு மிளகா. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகா நிறத்துக்கு. இப்போ எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு உளுந்தை போட்டு வறுத்துக்கலாம். அது நிறம் மாறாமல் கருகாமல் வறுக்கணும். வறுத்து அதை எடுத்து எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு தட்டில் கொட்டி அதை ஆறட்டும். அடுத்து கடலப்பருப்பை போட்டால் வறுத்துக்கலாம். அதுவும் வறுப்பட்டுருச்சு. அதை எடுத்து தட்டில் கொட்டி ஆற வைக்கலாம். அதுலேயே கொட்டிக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் வறுத்தாச்சு. அடுத்து சீரகம், மிளகு ஒன்றரை ஸ்பூன் சீரகம், மிளகு ஒரு ஸ்பூன், அதையும் வறுத்து படபடன்னு பொரிஞ்சிருச்சு. அதை எடுத்துக்கலாம். வரமல்லி ரெண்டு ஸ்பூன், அதை வறுத்துக்கலாம். வரமல்லி போட்டால் நல்ல வாசமாக இருக்கும். மிளகு சீரகம்லாம் சேர்த்தா ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ எள்ளு கா கப்பு, வெள்ளை எள்ளு அல்லது கருப்பு எள்ளு நல்லா பொரிஞ்சிருச்சு. அதையும் எடுத்து மாற்றிக்கலாம். எள்ளு போட்டால் வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பை போட்டு வறுத்துக்கலாம். அப்போ தான் அந்த பொடி கெட்டு போகாமல் இருக்கும். அந்த ஈரப்பசையெல்லாம் இல்லாமல் இருக்கும் உப்பில். இப்போ எண்ணெய் ஊற்றி வ வத்தலை வறுத்துக்கலாம். நிறம் மாறாமல் வறுக்கணும். அதையும் வறுத்து தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ காஷ்மீர் மிளகா வத்தல் நிறத்துக்கு அதை போட்டு வறுத்துக்கலாம். அதுலேயே பூண்டு தோல் உரிக்காமல் சேர்த்துக்கலாம். வறுப்பட்டுருச்சு. இப்போ பெருங்காயத்தூளையும் அதுலேயே அந்த சூட்லேயே கொட்டியிருக்கோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். மிளகா வத்தலை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமேல்ட்டு எல்லாத்தையும் போட்டு அரைக்கணும். பாருங்கள், நொறு நொறுன்னு சத்தம் கேட்குது பாருங்கள், மொறு மொறுன்னு நல்ல சவுண்டாக. இப்படி தான் வறுக்கணும். இந்த சவுண்டு கேட்கணும். இப்போ அரைச்சாச்சு. பொடியை கொட்டி ஆற விட்டுறலாம். அப் ஆறின பிறகு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நல்லா மூடி போட்டு வச்சுக்கிட்டோம்னா அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ இட்லி பொடி ரெடி. இப்போ இட்லியை சுட்டு அதை வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இட்லி வெந்துக்கிட்டு இருக்கு, எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ சுட சுட இட்லி எடுத்தாச்சு. அதை பொடியை வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். அதில் என் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுவோம். எனக்கு இந்த இட்லி பொடினா ரெண்டு இட்லி கூட இறங்கும், நல்லா சாப்பிட்டுக்குவேன். சட்னி எதுவுமே தேவையில்லை, இட்லி பொடியே போதும். இட்லி பாருங்கள் சாஃப்டாக இருக்குது, வெள்ளை வெள்ளேர்னு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். கார்த்திகை தீபம்னால வெடி விட்றாங்க, அந்த சவுண்டு கேட்குது. இப்போ இட்லி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக காரம் எல்லாமே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.